வணக்கம் நண்பர்களே! உலகத்துல உண்மையான அன்பு எதுன்னு கேட்டா நான் இந்த படத்தோட பெயரை தான் சொல்வேன். மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு அப்பா அவருக்கு ஆறு வயசுல ஒரு தேவதை. இவர்களை பிரிக்க விதி போட்ட சதிதான் Miracle in Cell No seven. கதைக்குள் செல்வோம். கதை ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட அப்பாவான யோங் ஜி யூ மற்றும் அவருடைய ஆறு வயது மகள் ஏ சங் இவர்களை சுற்றி தான் நடக்கிறது. யோங்குவுக்கு அறிவு வளர்ச்சி குறைவு என்றாலும் தன் மகள் மீது உயிரையே வைத்திருக்கிறார். ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் பார்க்கிங் வேலை செய்து பிழைக்கிறார். ஏ சங்குக்கு சைலர் மூன் Sailor Moon என்ற கார்ட்டூன் பொம்மை போட்ட ஒரு மஞ்சள் நிற பை பேக் மீது ரொம்ப ஆசை. தினமும் கடைக்குச் சென்று அந்த பையை பார்ப்பார்கள். ஆனால் கடைக்காரர் அதை தர மாட்டார். ஒருநாள் சம்பள பணத்தை எடுத்துக் கொண்டு அந்த பையை வாங்கப் போகும்போது கடைசி பையை போலீஸ் கமிஷனர் தன் மகளுக்கு வாங்கிக் கொடுத்து விடுகிறார். யோங்கு அடம் பிடித்து கேட்கும்போது கமிஷனர் அவரை அடித்து விரட்டுகிறார். மிகவும் சோகமாக இருவரும் வீடு திரும்புகிறார்கள். இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே செல்கிறது. அடுத்த நாள் கமிஷனரின் மகள் யோங்குவிடம் வந்து அந்த பை வேறு கடையில் இருக்கிறது வா காட்டுகிறேன் என்று கூப்பிடுகிறாள். அவளை பின் தொடர்ந்து யோங்கு செல்கிறார். அது ஒரு பனி படர்ந்த சந்தை. அந்த சிறுமி வழுக்கி விழுந்து தலையில் அடிபட்டு இறந்து விடுகிறாள். அவளை காப்பாற்ற யோங்கு முயற்சி செய்கிறார். அவளுக்கு செயற்கை சுவாசம் C P R செய்கிறார். அவளுடைய ஆடைகளை தளர்த்தி விடுகிறார். இதை பார்த்த ஒரு பெண்மணி யோங்கு அந்தச் சிறுமியை கொன்றுவிட்டு தவறாக நடக்க முயல்கிறார் என்று நினைத்து போலீசுக்கு தகவல் கொடுக்கிறார். போலீஸ் கமிஷனர் தன் மகள் இறந்த கோபத்தில் யோங்குவை விசாரிக்காமலே குற்றவாளி என்று முத்திரை குத்துகிறார். போலீஸ் அவரை அடித்து மிரட்டி அவர் செய்யாத குற்றத்தை ஒப்புக் கொள்ள வைக்கிறார்கள். அவரை ஒரு கொடூரமான குற்றவாளி என்று சிறையில் அடைக்கிறார்கள். யோங்கு அறை எண் ஏழு இல் அடைக்கப்படுகிறார். அந்த அறையில் ஏற்கனவே ஐந்து கைதிகள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் அந்த ஜெயிலின் ரவுடிகள். அவர்களுக்கு தலைவன் யாங் ஹோ. யோங்கு ஒரு குழந்தையை கொன்றவர் என்று தெரிந்ததும் அவர்கள் அனைவரும் அவரை வெறுக்கிறார்கள். தினமும் அவரை அடிக்கிறார்கள். யோங்குவிடம் எதுவுமே பேச முடிவதில்லை. என் மகள் என் மகள் என்று மட்டுமே அழுது கொண்டிருக்கிறார். சிறை அதிகாரிக்கும் யோங்கு மீது பயங்கர கோபம். அவரும் யோங்குவை மனிதனாகவே மதிப்பதில்லை. ஜெயிலில் இருக்கும் மற்ற கைதிகள் யோங்குவை ஒரு பைத்தியக்காரன் என்றே நினைக்கிறார்கள். ஆனால் யோங்குவின் வெள்ளந்தியான நடவடிக்கைகளை பார்க்க பார்க்க அவர்களுக்கு சந்தேகம் வருகிறது. ஒரு நாள் ஜெயிலில் இரு குழுக்களுக்கு இடையே பெரிய சண்டை நடக்கிறது. அப்போது அறை எண் ஏழின் தலைவன் யாங்ஹோவை எதிரி குரூப் தலைவர் குத்த வருகிறார். அப்போது யோங்கு குறுக்கே பாய்ந்து அந்தக் கத்தியை தன் வயிற்றில் வாங்கிக் கொண்டு தலைவனை காப்பாற்றுகிறார்.
காயம் பட்டாலும் யோங்கு சிரித்துக் கொண்டே இருக்கிறார். இதனால் அந்த தலைவன் யாங்ஹோ மனம் மாறுகிறான். பின்னர் யோங்குவிடம் வந்து உனக்கு என்ன வேண்டும் கேள். எதுவானாலும் செய்கிறேன் என்கிறான். யோங்கு ஒரே ஒரு வார்த்தைதான் சொல்கிறார். ஏ சங் என் மகள் வேண்டும். ஜெயிலுக்குள் ஒரு குழந்தையை கொண்டு வருவது சாத்தியமே இல்லை. ஆனாலும் அந்த தலைவன் ஒரு திட்டம் போடுகிறான். ஜெயிலில் ஒரு மத நிகழ்ச்சி நடக்கிறது. அங்கு பாடுவதற்காக சிறுவர் சிறுமியர் குழு வருகிறது. அதில் ஏசங்கும் இருக்கிறாள். நிகழ்ச்சி முடிந்ததும் கைதிகள் ஏசங்கை யாருக்கும் தெரியாமல் கடத்தி ரொட்டி கொண்டு வரும் பெட்டிக்குள் மறைத்து தங்கள் அறைக்கு கொண்டு வந்துவிடுகிறார்கள். தன் அப்பாவை பார்த்ததும் ஏசங் ஓடிப்போய் கட்டி அணைக்கிறாள். அந்த தருணம் மிகவும் நெகிழ்ச்சியாக இருக்கும். அன்று இரவு முழுவதும் அப்பாவும் மகளும் ஒன்றாக இருக்கிறார்கள். அந்த அறையில் இருக்கும் மற்ற முரட்டு கைதிகள் அந்த குழந்தையை பார்த்ததும் உருகிப் போகிறார்கள். அவளுக்கு பிஸ்கட் கொடுப்பது கதை சொல்வது என்று குழந்தையாகவே மாறிவிடுகிறார்கள். ஆனால் அவளை திரும்ப வெளியே அனுப்புவதில் சிக்கல் ஏற்படுகிறது. அதனால் அவள் ஜெயிலிலேயே சில நாட்கள் தங்க வேண்டிய சூழல் உருவாகிறது. ஏசங் அந்தச் சிறை அறையில் இருப்பதைக் கண்டுபிடித்து விடுவார்கள் என்று பயந்து கொண்டே இருக்கிறார்கள். இதற்கிடையில் யோங்கு அந்தச் சிறுமியை கொல்லவில்லை. அது ஒரு விபத்து என்பதை அந்த அறையில் இருக்கும் அனைவரும் புரிந்துகொள்கிறார்கள். இவ்வளவு நல்லவன் எப்படி கொலை செய்திருப்பான் என்று யோசிக்கிறார்கள். ஒரு நாள் ஜெயிலில் தீ விபத்து ஏற்படுகிறது. அப்போது யோங்கு தன்னை வெறுக்கும் அந்தச் சிறை அதிகாரியை காப்பாற்றுகிறார். இதனால் அந்த அதிகாரிக்கும் யோங்குவின் நல்ல மனது புரிகிறது. அவர் யோங்குவின் கேஸ் ஃபைலை எடுத்து பார்க்கிறார். அதில் பல குளறுபடிகள் இருப்பதை பார்க்கிறார். யோங்கு நிரபராதி என்று அவரும் நம்பத் தொடங்குகிறார். இப்போது அந்த அறை எண் ஏழு ஒரு குடும்பம் போல மாறிவிடுகிறது. கைதிகள் அனைவரும் ஏசங்கை தங்கள் மகளாகவே பார்க்கிறார்கள். சிறை அதிகாரியும் அவர்களுக்கு மறைமுகமாக உதவி செய்கிறார். யோங்குவை எப்படியாவது விடுவிக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்கிறார்கள். கோர்ட்டில் எப்படி பேச வேண்டும், கேள்விகளுக்கு எப்படி பதில் சொல்ல வேண்டும் என்று யோங்குவுக்கு பயிற்சி கொடுக்கிறார்கள். அந்த குழந்தை ஏசங் சிறையில் இருக்கும் மற்ற கைதிகளுக்கும் பாடம் சொல்லிக் கொடுக்கிறாள். ஒரு படிக்கத் தெரியாத ரவுடிக்கு எழுத படிக்கக் கற்றுக் கொடுக்கிறாள். அந்த இடம் முழுவதும் அன்பால் நிரம்புகிறது. யோங்குவின் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. இந்த முறை அவர் உண்மையை சொல்லி விடுதலையாகி விடுவார் என்று எல்லோரும் நம்புகிறார்கள். ஆனால் போலீஸ் கமிஷனர் சிறைக்கு வந்து யோங்குவை தனியாகச் சந்திக்கிறார். அவரை அடித்து உதைக்கிறார். நீ கோர்ட்டில் உண்மையை சொன்னால் உன் மகளை நான் கொன்றுவிடுவேன். உன் மகள் உயிரோடு இருக்க வேண்டுமென்றால் நீதான் கொலை செய்தாய் என்று ஒப்புக்கொள் என்று மிரட்டுகிறார். யோங்குவுக்கு தன் உயிரைவிட தன் மகள் உயிர்தான் முக்கியம் என்று நினைக்கிறார். மேலும் அவர் பயந்து போகிறார். நீதிமன்ற விசாரணை நடக்கிறது. கைதிகள் அனைவரும் நம்பிக்கையுடன் இருக்கிறார்கள். நீதிபதி கேட்கிறார், நீதான் கொலை செய்தாயா என்று. யோங்கு தன் மகளை திரும்பிப் பார்க்கிறார். கமிஷனர் சொன்ன மிரட்டல் அவருக்கு நினைவுக்கு வருகிறது.
அழுது கொண்டே ஆமாம் நான் தான் கொன்றேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று பொய்யான வாக்குமூலம் கொடுக்கிறார். இதை கேட்டு அங்கிருந்த நண்பர்கள் மற்றும் சிறை அதிகாரி அதிர்ச்சியில் உறைகிறார்கள். ஏசங் அப்பா பொய் சொல்லாதீங்க என்று கத்துகிறாள். நீதிபதி அவருக்கு மரண தண்டனை விதிக்கிறார். அந்த தீர்ப்பை கேட்டு யோங்கு கதறி அழுகிறார். ஆனால் தன் மகளை காப்பாற்றி விட்டோம் என்ற நிம்மதி அவருக்கு இருக்கிறது. மரண தண்டனைக்கான நாள் குறிக்கப்படுகிறது. அதற்கு முன் யோங்குவுக்கு பிறந்த நாள் வருகிறது. கைதிகள் அனைவரும் சேர்ந்து அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கிறார்கள். அவர்கள் ஒரு பெரிய காற்றாடி பலூனை தாங்களே தயார் செய்கிறார்கள். அதாவது ஹாட் ஏர் பலூன். ஜெயில் மைதானத்தில் ஒரு கயிறு கட்டி அந்த பலூனை பறக்க விடுகிறார்கள். அதில் யோங்குவும் ஏசங்கும் ஏறிக்கொள்கிறார்கள். அவர்கள் சந்தோஷமாக வானத்தை பார்க்கிறார்கள். பலூன் கயிறு அறுந்து வானத்தில் பறக்க ஆரம்பிக்கிறது. அவர்கள் அப்படியே தப்பித்து விடலாம் என்று ஒரு நொடி சிறையில் இருக்கும் எல்லோரும் ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அந்த பலூன் ஜெயில் மதிலில் உள்ள முள்வேலியில் சிக்கிக்கொள்கிறது. அவர்கள் சூரிய அஸ்தமனத்தை பார்த்துக் கொண்டே அங்கே நிற்கிறார்கள். இது அவர்களின் கடைசி மகிழ்ச்சியான தருணம். தண்டனை நிறைவேற்றும் நாள் வருகிறது. டிசம்பர் இருபத்து மூன்று. ஏசங்குக்கு இது தெரியாது. அப்பா ஏதோ நல்ல இதத்திற்கு போகிறார் என்று நினைக்கிறாள். சிறை அதிகாரிகள் அவளுக்கு பரிசு கொடுத்து வெளியே அனுப்புகிறார்கள். யோங்கு சிரித்துக்கொண்டே அவளை வழி அனுப்புகிறார். ஆனால் அவள் கேட்டை தாண்டி சென்ற பிறகு அவரால் தாங்க முடியவில்லை. என்னை காப்பாற்றுங்கள், நான் எதுவும் செய்யவில்லை என்று கதறிக்கொண்டு தரையில் விழுகிறார். ஏசங்கும் ஓடிவந்து அப்பாவை கட்டி அணைக்கிறாள். அப்பா என்னை விட்டு போகாதீங்க என்று அவள் அழுவது கல் நெஞ்சையும் கரைய வைக்கும். சிறை அதிகாரிகள் இருவரையும் பலவந்தமாக பிரிக்கிறார்கள். யோங்கு அழுதுகொண்டே தூக்கு மேடைக்கு அழைத்துச் செல்லப்படுகிறார். பின்னர் அவர் இறந்து விடுகிறார். கதை மீண்டும் நிகழ்காலத்திற்கு வருகிறது. பல வருடங்கள் கழித்து ஏசங் இப்போது ஒரு வக்கீலாக வளர்ந்திருக்கிறாள். அவள் தன் அப்பாவின் வழக்கை மீண்டும் கையில் எடுக்கிறாள். நீதிமன்றத்தில் கடுமையாகவும் ஆணித்தனமாகவும் வாதாடி தன் அப்பா நிரபராதி என்பதை நிரூபிக்கிறாள். அந்த பழைய கைதிகள் அனைவரும் சாட்சிகளாக வருகிறார்கள். கடைசியில் நீதிபதி யோங்கு நிரபராதி என்று தீர்ப்பு வழங்குகிறார். ஏசங் வானத்தை பார்த்து அப்பா நான் ஜெயித்துவிட்டேன் என்று அழுகிறாள். சிறையில் அவர்கள் தங்கியிருந்த அந்த அறை எண் ஏழுக்கு செல்கிறாள். அங்கே பனி பெய்கிறது. அப்பாவின் நினைவுகளோடு அந்த மஞ்சள் பலூன் வானத்தில் பறப்பது போல படம் முடிகிறது. கண்டிப்பா இந்த கதையை கேட்ட பிறகு உங்க மனசு கனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கு உங்க அப்பாவை எவ்வளவு பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி மனதை தொடும் படங்களை பார்க்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my channel. அடுத்த வீடியோல சந்திப்போம்.